Welcome to Ramesh Real Estate. உங்கள் ரமேஷ் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்க. இந்த வீடியோலையும் நம்மளுக்கு அடுத்த வீடியோ ஆகுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கோவை மாவட்டம் சூலூர் தாலுக்காவில் ஒரு 1.5 ஏக்கர் செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரே கிலோமீட்டரில் விற்பனைக்கு வந்துருக்குங்க. அருமையான செம்மண் பூமிங்க. பூமி ஒரே ஸ்கொயராக வந்துருங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவிலேயே தான் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. மொத்த ஏரியா 1.5 ஏக்கராங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான பூமிங்க. வாங்கி தென்னங்கன்று வைக்கிறதுக்கு அருமையான இடங்க. நல்ல தண்ணி உள்ள ஏரியாவிலேயே தான் இந்த பூமி இருக்குதுங்க. வாட்டர் சோர்ஸ் இந்த ஏரியாவில் எப்பவுமே குறையாதுங்க. சுற்றி வரமே வீடுகளும் இருக்குதுங்க. வாங்கி தென்னங்கன்று போடுறதுக்கு பிளைன் லேண்டாக தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த லேண்டை தாராளமாக செலக்ட் பண்ணி வாங்கலாம். மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரே கிலோமீட்டருங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏக்கர் 58 லட்ச ரூபா சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. இந்த பூமி பார்க்கணுன்னு என்ற கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். 9751277783. நன்றி, வணக்கம்.